கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி பேரூராட்சியில் பாஜக தலைவரை கண்டித்து இன்று கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வார்டு கவுன்சிலர்கள் கூறும்போது, திமுக ஆட்சியில் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் மக்களுக்கு தேவையான நிதிகளை வழங்கி வருகிறது. மயிலாடி பேரூராட்சியில் பாஜகவை சேர்ந்தவர் தலைவராக இருந்து வருகிறார். கடந்த 3 ஆண்டுகளில் 9 கோடி ரூபாய்க்கு மேல் தமிழக அரசிடமிருந்து இந்த பேரூராட்சி நிதி ஒதுக்கீடு பெற்றுள்ளது. ஆனால் பேரூராட்சி நிர்வாகம் அவர்களுக்கு தேவையான வார்டுகளில் மட்டும் பணிகளை செய்துவிட்டு மற்ற வார்டு கவுன்சிலர்களை புறக்கணித்து வருகின்றனர். கவுன்சிலர்கள் மக்களுக்கு தேவையான வேலைகளை பலமுறை எடுத்து கூறியும் பாஜக தலைவர் இதுவரை கண்டுகொள்ளவில்லை. இதனால் அவரை கண்டித்து இந்த உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவதாக தெரிவித்தனர். மேலும் தேவையற்ற பணிகளை நடத்தி அரசின் நிதியை வீணடித்து வருகின்றனர் எனவும் குற்றம் சாட்டினர். திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களின் வார்டுகளை பாஜக தலைவர் வேண்டுமென்றே புறக்கணிப்பதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்தனர்.